Hey partners, எல்லாருக்கும் வணக்கம்.
Hey partners, எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்கள் விஜய்.
நான் saraswathyvijay.
Roma உள்ள போய் மம்மியோட பிரியாணி சாப்பிடு. ஸோ இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து டைல்ஸ் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ இன்டீரியர்ஸ் நம்ம பார்க்கணும். இன்டீரியர்ஸ் வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நிறைய இடத்துல போய் நம்ம பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். என்ன போடலான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது.
ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி ஊரையே அலாசி வச்சிருக்கோம்.
ஆமாம்,
ஏகப்பட்ட கொட்டேஷன் வாங்கி வச்சிருக்கோம்.
ஸோ எங்கே போனோம், என்னென்னலாம் பார்த்தோம், என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம், நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க,
அண்ட் நாங்கள் நிறைய இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நாலேஜ் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் ஆகும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே.
தொடர்ந்து பாருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏன் இன்னைக்கு வெள்ளையா இருக்கேன் எனக்கே தெரியலையே.
தெரியல. ஆ பிரசித்தியா வந்து இவ்வளோ கேள்வி கேட்க மாட்டா. ரோமா ஆனால் நிறையா கேள்வி கேட்குறாங்க. எங்கே போகிற, ஏன் போகிற, என்ன ஏன் விட்டுட்டு போகிறேன்னு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வெயில் அதிகமாக இருக்கும்னு நினச்சி பயந்தேன். காலையில் ட்ரெயின் நான் ஏசியில் கிடச்சிதுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மூடியாக இருக்குது.
நம்ம வந்தாலே இங்க மழை தான்.
ஆமாம், எங்கேயும் வெளில போக முடியாது. பாய் சொல்லு, பாய் சொல்லு,
பை.
பாய் சொல்லு. நாங்கள் இப்போ வந்து எக்மோர் போகல, பிரசனா வீட்டுக்கு தாம்பரம் போகிறோம். தாம்பரம் போய் ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு தான் போகிறோம். என்ன போலாமா? அழகாக நடந்து வருது. இப்போ
ஆமா, கியூட்டி, லவ் you. பார்த்து போ.
போகிறோம் அம்மா வீட்டுக்கு போகிறோமா? கரெக்டாக சொல்லு.
பி கே பாய் வீட்டுக்கு போறோம்.
ஸோ நாங்கள் உபரில் ஆட்டோவை பிடிச்சி ஒரு டென் மினிட்ஸில் ரீச் ஆயிரும். மேக்ஸிமம் வந்துட்டோம், இன்னும் டூ மினிட்ஸில் வீட்டுக்கே போயிடுவோம். போயிட்டு என்ன லஞ்சுன்னு பிளான் பண்ணுவோம். அம்மா வீட்டுக்கெல்லாம் போகல, இப்போ நாளைக்கு தான் அம்மா வீட்டுக்கு போகிறோம். ஐயோ நாளைக்கு தான் போகிறோம். நம்ம டிகே வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே பிள்ளைங்கெல்லாம் இருக்குது, அதனால என் பிள்ளை வந்து அங்கே போகணுன்றா. நான் தான் இங்கே ஒரு வேலை நிறுத்திட்டு வந்துட்டேன். என் பிள்ளை அழுகுது, அதனால சரி கூட்டிகிட்டு போகிறேன். பிரசன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ரோமா என்ன பண்ணுற? தம்பி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு. ரோமா முதல்ல வடையை செஞ்சுட்டு இருக்கு, சாரி சாப்பிட்டுட்டு இருக்கு. நீ என்ன பண்ணுற?
நானும் திருடி சாப்பிட்றேன், நூடுல்ஸ் செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ சாப்பிட்டுட்டு என்ன செய்கிற?
Noodles noodles.
Noodles செய்கிறியா? நூடுல்ஸ்னால் கரெக்டாக சொல்லு.
ம்
மேகி செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
தம்பி ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்கனால சரசு வந்து பொறுப்பாக சமைச்சு சாப்பிட்டு வெளில போகலாம், நைட்டுனாச்சும் வெளில சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஒரு குக்கிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
ரோமா என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? நூடுல்ஸா? நல்லா இருக்கா?
நூடுல்ஸ். அது பேர் நூடுல்ஸ் இல்லை, மூடுல்ஸ்.
அது அப்படிதான் சொல்லுது. நூடுல்ஸ் என்ன நூடுல்ஸ்? முட்டை நூடுல்ஸா? எல்லாமே தெரியுதே. நல்லா இருக்கா? தனியாக சாப்பிட்ருவியா?
ம்,
ஊட்டி விடணுமா?
அவளே சாப்பிட்டுக்குவா.
Good girl.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சென்னையில் இருக்கோம். பிரசன்னா வீட்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலைல பல்லவனில் வந்தோம். பிரசன்னா வீட்டில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு இன்டீரியர்ஸ் பார்க்க வந்திருக்கோம். பிரசித்தியா ஸ்கூலுக்கு போகணுன்றனால மம்மியோட பிரசித்தியா விட்டுட்டு நானும் சரசு ரோமா மூணு பேர் வந்திருக்கோம். ஏன் சென்னை வந்திருக்கோம், ஒய் சூசிங் இன்டீரியர்ஸ் இன் சென்னைனா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம இன்டீரியர் பிளானுக்குள்ளே இறங்கினோடனே சென்னையில் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஷாப்ஸ் பார்த்துட்டு என்ன ஐடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருச்சி பக்கத்து பக்கத்து ஊரில் கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எதுவுமே ஒரு ஐடியா இல்லாமல் கேட்டால் சரிப்பட்டு வராதுன்றதுக்காக.
ஒரு நாலஞ்சு இடத்துல விசாரிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்துடும் அப்படின்ற ரீசன் தான்.
ஆமாம், நிறைய டிசைன்ஸும் பார்க்கலான்றதுக்காக இப்போ சென்னையில் ஒன் வீக்காக நம்ம பேசி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு ஒரு ரெண்டு ஷாப்பை போய் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுவோம் அப்படின்னு ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். நம்ம எதில் போகிறோம்?
பைக்கும் போகிறோம்.
சென்னையில் பைக் ரைட் பண்ணி ஃபேமிலியாக கிளம்ப போகிறோம். ஏன்னா ரெண்டு மூணு இடத்துக்கு போகணும்ல, ஆட்டோ மாற்றி மாற்றி போக முடியாது. ஸோ பிரசனாவோட பைக் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். தம்பி பைக்கை கொடுத்துட்டானா, அவனுக்கு லீவ் இன்னைக்கு, அதனால் ஃப்ரீயாக இரு, பைக்கில் ஜாலியாக போயிட்டு வந்துட்டான். மழை வர மாதிரி இருக்குன்னு ரெயின் கோட்லாம் கொடுத்துருக்கா. அது பக்கத்து வீட்டில் இருந்து சைக்கிள்லாம் எடுக்குது, அடிச்சு போடுவாங்க. நம்ம சைக்கிள் இல்லை, அது ரோமா பக்கத்து வீட்டில் இருக்க சைக்கிள்லாம் எடுக்குது. ரெயின் கோட்டு எல்லா அக்சசரிஸாக வச்சுருக்கான். ஆஃபீஸ் போகிறதுக்கு யூஸ் ஆகும்ல, அதனால் அவன் எல்லாத்தையும் வச்சுருக்கான். இவ்வளோ முன்னாடி உட்கார வைக்கிற, பின்னாடி உட்கார வைக்கிறதா.
முன்னாடி தான்.
ரொம்ப நாள் ஆச்சு பெரிய பைக் ஓட்டி, அதுவும் சென்னையில் பைக் ஓட்டுறதுனா ரொம்ப கஷ்டம் தான். டிராஃபிக் இல்லைன்னா ஈஸியாக சல்லு சல்லுன்னு போயிடலாம். சரி வா போகலாம், பெஸ்ட்டு இருக்கு. ஏன் ஆடிக்கிட்டு இருக்கிற? பின்னாடி உட்கார, பின்னாடி உட்காரையா?
ரோமா ட்ரெஸ் கியூட்டா இருக்கா? ஏ ரோமிகாரி ட்ரெஸ் எப்படி இருக்கு?
என் தம்பியோட பைக் பாருங்க, சூப்பராக இருக்கு. அப்பாச்சி,
அப்பாச்சி.
நான் தகப்பனாச்சி. வா, சீட் கவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் பார்த்தேன். மேப் போட்டு இது உள்ளே வச்சுக்கிட்டோம்னா அப்படியே பார்த்துட்டே ஓட்டலாம். புதுசு போட்டிருப்பான் போல், பார்க்கவே நல்லாயிருக்கு. ரோமா அனத்தரம் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு.
அது கியூட்டா இருக்கு. ஏதாவது தொந்தரவு பண்ணுச்சா?
தொந்தரவு பண்ண எதையாச்சும் நோண்டிகிட்டே இருக்க மாதிரி சைக்கிளை நோண்டிட்டு இருக்கு.
அது புதுசு. ஏ ஐயா தூசி கண்ணிங்கிட்டு வந்துரு.
இது பார், மேப்பை போட்டு இங்கே பார்,
அது உடஞ்ச சைக்கிள், நீங்கிட்டு வா.
இங்கே பார், மேப்பை போட்டு வச்சாச்சு.
அது டச் பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகுதான்னு ஸ்க்ரீன்ல. ஆ ஒர்க் ஆகுது.
ரோமா பார்க்கலாமா?
என்ன பார்க்கந்தோம்
பங்க் பெட் பார்க்கலாமா? பங்க் பெட் சரி வா பார்க்கலாம். எப்படி எப்படியா இருக்கு.
ஃபஸ்ட்டு போய் ஒரு ஷோரூமில் இந்த கிச்சனை பார்த்தோன்னே ஃப்ளாட் ஆயிட்டோங்க. அம்புட்டு அழகா இருக்குல்ல. ஷெல்ஃப்லயே தத்தக்கா புத்தக்கான்னு மாற்றி மாற்றி உள்ளே சொருகி வச்சது போக இது போல் கபோர்டு, இந்த ட்ராவரு, இதுக்கு அழகழகா யூனிட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப ஆசையாக இருக்குங்க. கொடுக்குற நீ மேலே ஏறி அங்க இருந்து கத்து.
நல்லா இருக்கா? இதுக்கு பேர் தாங்க பங்கு பெட்டு. நாங்களாம் சின்ன வயசுலேருந்து சைல்டுஹுட் ஆசை இதுதான். இந்த கனவு என் குழந்தைங்களுக்காவது நிறைவேறுமா அப்படின்றத என் கணவர்கிட்ட தான் நான் கேட்கணும். ஏதாச்சும் ஒரு ஷோரூம்குள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, கலர் கலராக லைட்டை போட்டு நம்ம வாங்க விடாம வெளில அனுப்ப மாட்டாங்க போல. உனக்கு இது பிடிச்சிருக்கா ரோமோ?
ஃபால் சீலிங் நல்லா இருக்குப்பா.
இந்த இன்டீரியர்ஸ் அப்படின்னு நம்ம உள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வேஸ்டான ஒரு ஏரியாவாக இருக்குது. ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு குட்டி ஸ்பேஸையே அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் நிறையா விசாரிச்சிட்டோம். இது என்ன அது என்னன்னு ஊர் ஊராக அலைஞ்சிட்டோம், ஷோரூம் ஷோரூமாக அலைஞ்சிட்டோம். இன்னும் வந்து ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆகவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. பட் இன்டீரியர்ஸ் பண்ணோன்னா வீடு செம்ம லுக்காக இருக்கும், அது மட்டும் தெரியுது. அண்ட் கலர் ஆப்ஷன்ஸில் ரொம்ப கரெக்டாக சூஸ் பண்ணணும்.
அப்பா வீட்டுக்கு கூட்டு போகணும்.
பீச்சுக்கே கூப்பிட்டு போக மாட்டாரா?
ஆமா,
உனக்கு என்ன வேணும்?
வீட்டுக்கு
பீச்சுக்கு போகணுமா? ஏன் சோகமாக இருக்க ரோமோ?
வீட்டுக்கு
கேளு போ.
அப்பா வீட்டுக்கு கூட்டு போப்பா.
பீச்சுக்கு நாளைக்கு போயிட்டோம்.
வீட்டுக்கு போகலாங்க. வேணும் வேண்டாம்.
இப்போ வந்து நம்ம இன்டீரியர்ஸ்லாம் சென்னைக்குள்ளே அலைஞ்சு திரிஞ்சு தேடுறோம். நிறைய இடத்துல வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸு. ஸோ எங்கெங்கே என்னென்ன டிஃப்ரென்ஸுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம கிரவுண்ட் ஒர்க் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கேட்க முடியும், கம்மியாக பண்ண முடியும், கொஞ்சம் காசு மிச்சம் பண்ண முடியும். கேட்குறத கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. நம்மளாம் தாய்லாந்து சிங்கப்பூர்லேயே பார்கெயின் பண்ணுவாங்க, லோக்கலில் விடுவோமா? கொஞ்சமாக அதோட காஸ்ட்டு தெரிஞ்சால் நம்ம பார்கெயின் பண்ண முடியும்.
ஏய் பாத்தியரு விழுந்துராத,
தெரியாமல் நம்ம எப்படி பார்கெயின் பண்ண முடியும்? ஸோ ஸ்டெப்பிங் ஸ்டெப்பிங்காக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆமாம் மூணு மாதம் கழித்து தான் நம்ம இதெல்லாம் பண்ணுவோம்.
தலை சுத்துது முருகேஷா.
ஆனால் இப்போலேருந்து ஆரம்பித்தா அந்த மூணு மாதத்துக்குள்ளே சீக்கிரம் முடிக்க முடியும்.
ம் உனக்கு எது பிடிச்சது?
ப்ரீ பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம்.
ம்
ரொம்ப திட்டுவாங்க.
தலை சுத்தி ஒரு மாதிரி இருக்கு. என்னடா பண்றது ஒண்ணுமே புரியல. வேஸ்டா இருக்கு ஆக்சுவலா. இப்போ இன்டீரியர்ஸ் அவ்வளோ டெவலப் ஆயிருக்கு. நம்ம எதை பண்ணலாம் எதை விடுறதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்புறம் சென்னையில டிராஃபிக் வந்து இதை பார்த்தா எப்படி இதெல்லாம் வண்டி ஓட்டுறாங்கன்னே தெரியல. இது கூட இந்த மாதிரி ரோமா மாதிரி ஒரு வம்பிழுத்தக்காரியை வச்சுக்கிட்டு என்னென்ன செய்ய போறோமோ. ம் நெக்ஸ்ட் எங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்னா வீட்டுக்கு போகணும். வரப்போ சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குது, இப்பயும் சீக்கிரம் தான் காட்டுது.
ஆ
டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே நம்ம கிளம்புவோம். வா, இப்போ பாரு, முப்பத்தஞ்சு நிமிஷம், பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து போகிறதுக்கு அவ்வளோ நேரம் காட்டுது.
ஓகே. ம்
Meanwhile.
இது திரும்பி திருச்சியில் ஒரு இடத்துல பார்த்தோங்க. எங்களுக்கு வந்து இப்போது சென்னை போகலாமா திருச்சி போகலாமா, இதுவே ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. திருச்சியில் லோக்கலில் இருக்கவங்க நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் கம்மியாகும்னு போய் பார்த்தா சென்னையில் இருக்கவங்களோட இங்கே தான் வந்து அதிகமாக சொல்கிறாப்புல இருக்குது. இன்னொரு பெரிய டவுட் வந்து இந்த பங்க் பெட்டுங்க. ஸோ இந்த மாடுலர் கிச்சன் வார்ட்ரோப்லாம் எல்லாருமே வந்து பண்ணிட முடியும். பட் பங்க் பெட் வந்து அது எல்லாரும் பண்ணிடுவாங்களா, அது ஒரு டவுட்டு. கரெக்டாக இருக்குமா, வெயிட்டு தாங்குமா, அந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்குது.
ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணி பைபாஸில் வந்து நம்ம அந்த அலுமினியம் இன்டீரியர்ஸ்லாம் பார்க்க வந்தோம். இது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து செவன் ஃபிஃப்டி, பாக்ஸாக போனால் நைன் ஃபிஃப்டின்றாங்க. ப்ளைவுட்டில் போனால் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறுரூவா தான் டிஃப்ரென்ஸு. ப்ளஸ் நம்ம போடுற கட்லரிஸுக்கு தான் காசு டிஃப்ரென்ஸ் வருது. பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன சொல்கிறது, பெருசாக வித்தியாசம் கிடையாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. வேறாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது பெஸ்டிசைட்ஸ் பிடிக்காது, கரையாக அரிக்காது, தண்ணியில் போட்டாலும் வாரண்டி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீலாம் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். ஆனால் இவங்க வந்து ஒரு டிசைனோ இன்ஜினியர்ஸு வந்து நேரில் பார்த்து அப்புறம் தான் டிசைன் சொல்லுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு நம்ம கேட்குற மாடல் அவுட்புட் கொண்டு வருவாங்களா என்னன்னு தெரில, இல்லை இருக்கிறதே தான் போடுவாங்களான்னு தெரில. ஸோ அதையும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பார்ப்போம், கன்ஃபியூஷன் தான் அதிகமாக இருக்குது.
இப்போ நான் தேடி தேடி இன்ஸ்டாகிராமில் பார்த்து குழம்பி போய் ஒவ்வொரு ஷோரூமாக பார்த்து ஒரு ஐடியாவுக்கு வந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பீகாக் கலர் போகலாம், லைக் வந்து கிச்சன் வந்து கலர்ஸ் வந்து இது மாதிரி யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிலாம் நினச்சோம். வந்து இப்போ எப்படி நினைக்கிறேன்னா பேஸ்டல் கலர்ஸ் தான் போகணும், லைட் கலர்ஸ் தான் ரொம்ப ரிச் அண்ட் ராயல் லுக் கொடுக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது ஒரு பெரிய கடலுங்க. எதை பார்த்தாலும் ஆசை ஆசையாக இருக்குது, எது பார்த்தாலும் புதுசாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மனசு ஃபீல் ஆகுது. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, பெங்களூர், கடலூர்னு ஒரு பக்கம் விடாமல் எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒன்று பார்க்க ஒன்று பெட்டராக தான் இருந்துச்சு. இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமான்னு சூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே வீட்டோட ஃப்ளோரிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த ஒர்க்குக்கு அடுத்தது அலையணும். பாண்டிச்சேரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நேராக நம்ம சைட்லேருந்து கால் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டைல்ஸ் போட போகிறாங்க. அதுக்காக நம்ம டைல்ஸ் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இன்றைக்கி மெஷர்மெண்ட்ஸ் கேட்டுட்டா கரெக்டாக நம்ம அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வாங்கிடுவோம். நம்ம வந்து ஹாலுக்கு ஒன்றும் இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் வேறு மாதிரி போடலான்னு பிளான் பண்ணிடுவோம். மோஸ்ட்லி எல்லாமே ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இதான் நம்ம ரூமில். லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட இதெல்லாம் இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. இப்போ பக்காவாக எல்லாமே ஃபுல்ஃபில்டாக பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அந்த வாஷ் செட் இதெல்லாம் ப்ளேஸ் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. அதே மாதிரி அந்த ரூம்லேயும் ரெடி பண்ணிட்டாங்க, அந்த பாத்ரூம்லேயும் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்டட். இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி. ரொம்ப வென்டிலேஷன் நல்லா இருக்குது. நீங்கள் அவங்க பார்த்துட்டு, ஆமாம், நாங்கள் பார்த்துட்டு போய் டைல்ஸை சூஸ் பண்ணுறது தான் வேலை.
நல்லா சன்லைட் இருக்கு.
சூஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம்.
The next day.
இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ற டே. வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு நானும் அப்புறம் ஹோட்டல் வந்து சாப்பிடலான்னு ஹக்கீம்க்கு வந்துட்டோங்க. ரொம்ப நாளாக ஃபிஷ் மஞ்சூரியன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க. ஒரு வழியாக இன்னைக்கு வந்து அது நிறைவேறிடுச்சு. டிராகன் ஃபிஷ் வந்து வாங்கினேன். ஏன்னா ரொம்ப இனிப்பாகவும் இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அந்த கேஎம்எஸ் ஃப்ரைடு ஸ்பெஷல் சிக்கன் ஒன்று இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும். ஸோ அதுவும் வாங்கிட்டு ரெண்டு பேரும் வந்து மட்டன் பிரியாணி வாங்கினோம், தால்ச்சா தயிர் பச்சடி. எனக்கு வந்து இந்த பனானா லீஃபு கண்ணப்பா தான் பிடிக்கும் இங்கே திருச்சியில். இவங்களுக்கு வந்து இந்த ஹக்கீம் தான் பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்சதே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்க. சைடிஷ் எனக்கு பிடிச்சதா இருந்துச்சு.
நல்லா சுட சுட ஆவி பறக்க ஒரு மட்டன் பிரியாணி கேஎம்எஸ் ஹக்கீமில் செம்மையான டேஸ்ட்டு. எனக்கு எப்பயுமே இங்கே தாங்க பிடிக்கும். அவன் என்ன சொன்னாலும் இங்கே தான் சாப்பிடுவேன். அடுத்த நேராக சாப்பிட்டு முடிச்சுட்டு டைல்ஸ் ஷோரூமுக்கு திரும்ப போயிட்டோம். பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தா இன்டீரியருக்கு ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தா டைலுக்கு ஒரு பிரச்சனை. எனக்கு கிளாஸினா அவளுக்கு மேட்டு, அவளுக்கு வந்து கருப்புனா எனக்கு வெள்ளை. இதே கன்ஃபியூஷனில் ஓடிட்டே இருந்துச்சு. சரசு இனிமேல் அலையக்கூடாது, ஒரே முடிவாக இன்றைக்கே கொட்டேஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு கிளாஸினா எவ்வளோ, மேட்னா எவ்வளோ, உட்டன் ஃபினிஷ்க்கு, பாத்ரூம் டைல்ஸ் அப் அண்ட் டவுனுக்கு எவ்வளோ, அதுக்கப்புறம் கிச்சன் டைல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொட்டேஷன் கொடுங்கன்னு வாங்கிட்டோம். ஒவ்வொன்றா பார்க்குறப்ப இதுலேயே ஒரு கன்ஃபியூஷன் தான் வழக்கம் போல். ஆனால் என்னன்னா சரசு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னான். அவளுக்காக தான் இத்தனை கல் பார்க்க வந்தான். அவன் என்ன தெரியுமா சொன்னான், அப்போன்னு பேசாமல் நம்ம பில்டர்கிட்ட கொடுத்தே இதை பண்ணிருக்கலாம், என் தலையில் ஒரு குண்டை தூக்கி போட்டா பரவாயில்ல சரசு, வந்தது வந்துட்டோம், நம்ம தேடி கண்டுபிடிச்சி சிறப்பாக உனக்கு பிடிச்ச மாதிரி நான் போடுறேன், ஆனால் நீ அப்பயும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அவள்கிட்ட கலாய்ச்சிட்டு இருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா பிரியாணியை சாப்பிட்டு இந்த மாதிரி கல் தேடுறப்ப அப்படியே மயக்கம் வரும் பாருங்க. அந்த கிளாரியில் நான் க
நீங்க எந்த கல்ல சொல்றீங்க?
நான் சொல்கிறது இந்த டைல்ஸ் கல், அந்த கிளாரியில் கல்லை பார்க்க பார்க்க நல்லா தூக்கம் வந்துச்சு. பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு அவள் அப்படி ஆகிட்டா.
நல்லா அலைஞ்சு அலைஞ்சு நான் இப்படி ஆயிட்டேன்.
நில்ல கண்ணு, நான் சிந்திச்சு சிந்திச்சு மண்டை சூடாகி இப்படி ஆகிட்டேன்.
வா வா.
ஆளாளுக்கு ஒரு இப்படி ஆகிட்டோம். என்ன விஷயம்னா, கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டை நம்ம பாட்டுக்கு அவங்க கட்டுறாங்கன்னு விட்டுருந்தா கூட நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருந்திருக்கலாம். இந்த பக்கம் போனால் ஜோனு மாடல், அந்த பக்கம் பார்த்தா ஜோனு மாடல் அப்படின்னு பிரசித்தியா சொன்ன மாதிரி ஒரே கன்ஃபியூஷன். இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும், இதை பற்றியே சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் ரிசல்ட் கிடைக்கல, ரிசல்ட் கிடைக்கல.
ஆனா ஆசை யார விடுது?
எட்டு பண்ணி எட்டு பண்ணி எட்டு தண்ணி ரோமா.
அவளே பாடிட்டான் பாத்தியா, அவளே சொல்லிக்கிறா, கை சூப்பிட்டே இருக்கா. நாங்கள் விளையாட்டுக்கு சொல்லுவோம் எத்துப்பள்ளி ரோமான்னு சொல்லுவாங்கன்னு, அவளே பாடிக்கிறா எத்துப்பள்ளி எத்துப்பள்ளி ரோமான்னு. அப்பெல்லாம் உன்னை கூப்பிட மாட்டாங்க சரியா, நீ கியூட்டு கியூட்டு ரோமா. ஸோ நீங்களும் ஏதாச்சும் ஒன்று சஜஸ்ட் பண்ணுங்க. அன்னைக்கு சொன்னது தான். அன்றைக்கி ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க ஈரோட்லேருந்து, ஆர்கிடெக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா நானே உங்களுக்கு வந்து வந்து அளவெடுத்து தரேன், உங்களுக்கு ஐடியாஸ் தரேன், நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசுனாங்க ஈரோட்லேருந்து இன்ஜினியர் மேடம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Until it's me Vijay,
share பண்ணுங்க,
ஏ அப்னு இங்க இந்த குப்பையெல்லாம் காட்டாத, இப்படி திருப்பி காட்டு.
ஷேர் பண்ணுங்க,
Tata, take care, love you all.
all partners சொல்லுங்கண்ணே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.
Bye bye.
ரோமாக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எவ்வளோ அழகாக சொல்லுது. Okay, bye.
Okay.